கூப்பிட்டவுடன் வந்ததுக்கு எல்லாருக்கும் வணக்கமும் நன்றியும் தெரிவிச்சுக்கொள்கிறேன். பீமாஸ் வந்து 70 வருஷமா திருப்பதியில் ஒரு பெரிய பேர் ஹோட்டலுக்கு. முதல் முதலாக திருப்பதியில் ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்ததும் பீமாஸ் தான். அதே மாதிரி ஃபஸ்ட்டு லாட்ஜ் ரூம் ரெஸ்டாரண்ட் இருக்கிற ஃபஸ்ட்டு ஹோட்டலும் நம்மளது தான். அதே விதமாக ஃபஸ்ட்டு 60s attach பாத்தோட, அன்றைக்கி அட்டாச்சு பாத்தே கிடையாது ஹோட்டல் அப்படின்னா பாத்ரூம் செப்பரேட்டாக இருக்கும். அது மாதிரி அட்டாச்சு பாத் வந்ததும் நம்ம ஹோட்டல் தான் ஃபஸ்ட்டு. அதே விதமாக ஃபஸ்ட்டு 2 ஸ்டார் 3 ஸ்டார் ப்ராப்பர்ட்டியும் ஃபஸ்ட்டு பீமாஸோட இதுதான். அவ்வளோ தூரம் ஒரு 70 வருஷத்தில் எங்களோட வளர்ச்சி திருப்பதியில். இப்போ நாலாவது ஜென்ரேஷன், நாங்கள் மூணாவது ஜென்ரேஷன், நாலாவது ஜென்ரேஷன் சென்னையில் எங்களோட ஃபஸ்ட்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம். அதே விதமாக இப்போ நாங்கள் இந்தியா மொத்தம் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி பெங்களூரில் காக்கிநாடா ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் சென்னையில் ஒரு 10 பிரான்ச் வரைக்கும் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாருக்கும் வேணும். அதே விதமாக சாப்பாடு வழியாக சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் அப்படி 100% ஆந்திராவும் இருக்காது, 100% தமிழ்நாடுவாகவும் இருக்காது, எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். அதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ தமிழ்நாடு பீப்புள் வந்தாலும் அவளுக்கு பிடிக்கிற மாதிரி, அதே மாதிரி ஆந்திரா அவங்க வந்தாலும் அவங்களுக்கு கூட எங்கள் ஊர் டிஷ்ஷஸ் கிடைக்கும். அது மாதிரி ஒரு மெனுவை நாங்கள் அந்த காலத்துலேருந்தே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த சிறப்பு விழாக்கு Devayani madam, South Indian film artist, அவங்க சீஃப் கெஸ்டாக வராங்க. அதே விதமாக தம்பி ராமையா சாரும் யோகி பாபு சாரும் வராங்க. அது இல்லாமல் இங்கே நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, நிறைய ஃபெமிலியர் பாப்புலர் சென்னை பீப்புளெலாம் வராங்க. ஸோ சென்னை மக்களுக்கெல்லாம் வாங்க, எங்கள் உணவை சாப்பிடுங்க, எப்படி இருக்குது சொல்லுங்கள், உங்கள் ஆசீர்வாதம்லாம் எங்களுக்கு வேணும்னு வேண்டிக்கிறேன். இன்னொரு வாட்டி ப்ரெஸ் மீடியா, பிரிண்ட் மீடியா எல்லாருக்கும் எங்கள் நமஸ்காரம். Thank you
sir, உங்க ஹோட்டலோட சிக்னேச்சர் டிஷ்னா என்ன சார்?
மேடம். எங்கள் சிக்னேச்சர் டிஷ் தான் தாலி மேடம். எங்கள் தாலி தான் சிக்னேச்சர் டிஷ். இந்த தாலியில் கிட்டத்தட்ட ஒரு 12-13 வெரைட்டி வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வெரைட்டி ஆந்திராவோட ஸ்டைல்லையும் ஒரு அஞ்சாறு வெரைட்டி தமிழ்நாடு ஸ்டைல்லையும் அது மாதிரி கலந்து வரும். எங்கள் சிக்னேச்சர் டிஷ் அந்த காலத்தில் 70 வருஷமாக எங்கள் தாலி தான். மீதெல்லாம் ரொட்டீன், எப்படி நார்த் இந்தியன், சைனீஸ் இதெல்லாம் வந்து ரொட்டீனாக எல்லா ஹோட்டலையும் கிடைக்குமோ அது மாதிரி ரொட்டீனாக எல்லா ஹோட்டலையும் கிடைக்கும். டிஃபன் ஆஸ் யூஷுவல் எங்கள் பெசரட்டு, எங்கள் பர்டிகுலர்லி பொங்கல். பொங்கல் சாப்பிட்டீங்கன்னா அந்த காலத்தில் கோவிலில் எப்படி பிரசாதம் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா அந்த ரெசிபி வந்து அதே ரெசிபி எங்களோட பாரம்பரியமாக 70 வருஷமாக வருது. அதே மாதிரி எங்களோட டிஃபன் சாம்பார், ஏன்னா எல்லாருமே ஒரு சாம்பார் தான் கொடுப்பாங்க ஜென்ரலாக. எங்களுது வந்து டிஃபன் சாம்பார் செப்பரேட்டு, சாப்பாடுக்கு சாம்பார் செப்பரேட். அதுவும் எங்களோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதுதான் மேடம் எங்களோட ஸ்பெஷாலிட்டி.
சார், ப்ரைஸ்ல எப்படி?
ப்ரைஸ் வந்து மிடில், அப்பர் மிடில் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் அஃபோர்டபுளாக சாப்பிடலாம். அண்ட் ஆல் அன்லிமிட்டெட். தாலிலாம் பார்த்தீங்கன்னா unlimited with better price, good price.
Sir, இந்த இடம் சூஸ் பண்ண காரணம் என்ன?
சார், இந்த இடம் ஆக்சுவலாக ரொம்ப சொல்லணும்னா இந்த ஓனர் பாலசுப்ரமணியன் சார் thanks சொல்லணும். அவர் தான் ஆக்சுவலாக எங்களை இன்வைட் பண்ணார், இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் வைங்க எங்கள் மாலில் அப்படின்னு. அவருக்கு இந்த சந்தர்ப்பம் அவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவரும் எங்களோட is also one of the partner எங்களுக்கு. ஸோ அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பித்த restaurant.
Opening closing எப்படி sir?
Sir, opening Sir morning 7க்கு ஆரம்பிப்போம்.
Closing timing?
நைட்டு 11, 11:30 வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூஸாக இருக்கும்.
சார், இப்போ நிறைய டோர் டெலிவரி பண்ணுறாங்க இங்கே.
பண்ண போகிறோம் சார். ஸ்விக்கி, ஜொமேட்டோ எல்லாத்துலேயுமே கிடைக்கும். ஒரு வாரத்தில் கிடைக்கும்.
சார், ஒரு ஹோட்டலோட முக்கியமான விஷயம் அதோட குவாலிட்டி தான்.
ஆமாம் மேடம்.
அந்த வகையில வந்து ஒரு ஃபுட் ப்ரிப்பரேஷன் காலையில நம்மளுக்கு நைட் வரைக்கும் நடக்கும். ஸோ அந்த மீதி மீதி போன அந்த ஃபுட் ஐட்டம்லாம் இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்களை எந்த அளவுக்கு நீங்க
மேடம், எங்களுது எல்லாமே ஃப்ரெஷ்ஷு. நைட் எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களோட பழக்கம் என்னன்னா, அனாதை ஆசிரமத்துக்கு இது மாதிரி இருக்கிறவங்க வந்து நைட்டு வந்து எங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க எங்கள் ஹோட்டலில். அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும் வைக்கிறோம். யார் வந்தாலும் அந்த மீதி என்ன ஃபுட் இருந்தாலும், ஃப்ரெஷ் ஃபுட் இருந்தாலும், அதாவது கெட்டு போனது இது மாதிரிலாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன்னா குழந்தைகள் சாப்பிடணும், ஆர்ஃபன் சாப்பிட்றதுனால நல்ல ஃபுட்டு அவங்களுக்கு கொடுத்துருவோம். எங்களோட ப்ராக்டிஸ் அது. திரும்பி கார்த்தால எழுந்து எல்லாமே ஃப்ரெஷ் தான். ஒரு ப்ராடக்ட் கூட ஸ்டோரேஜ்ன்றது எங்களோட இதுலேயே கிடையவே கிடையாது. There is no storage food, all fresh food.
Sir, இப்போ ஃபுட் கல்ச்சர் வந்து மாறிடுச்சு. எல்லா விதமான உணவும் வந்து இப்போ மக்கள் தேடி சாப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வாடிக்கையாளரை கவர்றதுக்கு நம்ம எது புதுசாக கொடுக்குறோம்? இல்லை இப்போ பாரம்பரிய உணவுகள், நான் ஹோட்டல் வந்து பாரம்பரியம் சொன்னீங்க, 70 இயர்ஸ் ஓல்டு.
சார், பாரம்பரிய உணவுக்கு டெஃபினட்டாக இப்போ யங்ஸ்டர் கூட நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அது போகல. மத்தியானம் ஆச்சுன்னா சாப்பாடு வேணும், காத்தால ஆச்சுன்னா நம்ம டிஃபன் வேணும். இந்த ஜென்ரேஷனு கூட. மீதி நேரம் நீங்கள் சொல்கிறீங்களா, மாடர்ன் ஃபுட் கொடுக்கறதுக்கு நீங்கள் மெக்டானல்ட்ஸ் வந்துடுது, நிறைய வந்துடுது. ஸோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுன்றது எங்களுக்கு எப்போவுமே கிடையாது. எங்கள் ஃபுட்டை பரம்பரை பரம்பரையாக வர ஃபுட்டை இப்போ நாங்கள் ஃபோர்த்து ஜென்ரேஷன் கொடுக்குறோம். இதே கண்டினியூ ஆகணும் தான் எங்கள் பிராண்டை நாங்கள் விரும்புகிறோம். அண்ட் மாடர்ன் ஃபுட்டு சொல்கிறீங்களா, அஃப்கோர்ஸ் தந்தூரி, சைனீஸ், இந்த மாடர்ன் ஃபுட்டெல்லாம் எல்லா ஹோட்டல் மாதிரி எங்கள்கிட்டயும் எல்லாமே அவைலபிள்.
நெக்ஸ்ட் பிரான்ச்
சார், நெக்ஸ்ட்டு இன்னும் டிசைட் பண்ணல சார். பட் ஒரு 10 பிரான்ச்சுக்கு ரூட் மேப் போட்டு வச்சுருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் அதை கூட நாங்கள் டெஃபினட்டாக தெரிவிப்போம். சென்னை மாத்திரமே 10 branch.
Okay
Thank you, thank you so much. அந்த பொக்கே எடுத்துக்கோ, அந்த பொக்கே எடுத்துக்கோ, அந்த பொக்கே எடுத்துக்கோ. வா வா, வாங்க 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 வாங்க, வந்தாச்சு, வா வந்தாச்சு.
மேடம் ரெண்டு பேரும் சிசர் வச்சுட்டு அப்படி லுக்கு கொடுத்துருங்க. சார் ஃபர்ஸ்ட் அடி பாத்து லுக்கு ஸ்ட்ரைட்டா கொடுத்துருங்க. ஸ்டில்லுக்கு மட்டும். அப்பா ரெடியாப்பா? கட் பண்ண ரெடி கட் பண்ணீங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
உள்ள வந்துருங்கண்ணா.
உங்களுக்கு ஆல்ரெடி நான் ப்ரீஃப் பண்ணிட்டேன். எங்கள் சீஃப் கெஸ்ட் ரெண்டு பேரும், தேவயானி மேடமும் தம்பி ராமையா சாரும், நாங்கள் கூப்பிட்ட உடனே நோன்னு சொல்லாமல் அவங்க எவ்வளோ டேட்ஸ் பிஸியாக இருந்தாலும் இன்னைக்கு கட்டாயமாக வரேன்னு ஒத்துண்டாங்க. அதே விதமாக அவங்க வந்து எங்களை ஆசீர்வதிச்சிருக்காங்க. மேடம் இப்போ பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். திருப்பதி பீமாஸ் தமிழ்நாட்டில் அதற்கான கிளைகள் கிடையாது. தம்பி அசோக் அந்த பாரம்பரியத்தினுடைய மூன்றாவது தலைமுறை, அவர் மகன்களையும் அறிமுகப்படுத்துறார், நாலாவது தலைமுறை பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு நிறுவனம் துவங்குறது என்பது முக்கிய விஷயம் கிடையாது. அதை நமது தலைமுறை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வது என்பது அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்ன மாதிரி இறைவனுடைய ஆசீர்வாதம் தான். அந்த வகையில் திருப்பதி அப்படின்னா பீமாஸ் அங்கே வந்து தங்காத செலிபிரிட்டிஸே யாருமே கிடையாது. நிச்சயமாக முந்தின தலைமுறைக்கு தெரியும். அவர்கள் முதல் முதலாக சென்னையில் வந்து பியூர் வெஜ் இங்கே திறந்துருக்காங்க.
பாரம்பரியம் கொண்ட ஒரு உணவு விடுதியில் ஒரு பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் சாப்பிடலாம். அந்த வகையில் மேடம் அவங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லா குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் குடும்பத்தில் ஒரு அக்கா, ஒரு அண்ணி, ஒரு மூத்த தலைமுறைக்கு மகள், வேற ஒரு தலைமுறைக்கு வந்து சகோதரி, அவர்களும் வந்து திறந்து வச்சிருக்காங்க. ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம்.
ஹோட்டல் பீமாஸ் வெஜ் இங்க வந்திருக்கும், இந்த விழாக்கு வந்திருக்கும் பிரஸ் மீடியா, தம்பி ராமையா சார், இங்க வந்திருக்கும் எல்லா கெஸ்ட், உங்க எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜகுமாரன் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஸ்பென்சர் பிளாசால மவுண்ட் ரோட்ல திருப்பதி பீமாஸ் வந்து வெஜ் ரெஸ்டாரண்ட்டை வந்து இனாகுரேஷன் பண்ணியிருக்காங்க. நானும் தம்பி ராமையா சார் வந்திருக்கோம் இந்த இனாகுரேஷனுக்கு. ரொம்ப சந்தோஷம். 1952ல இருந்து திருப்பதி பீமாஸ் ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட் இருக்குது, திருப்பதியில இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70 இயர்ஸா இருக்குது. இப்போ இத நாலாவது தலைமுறைன்னு சொல்றார் சார், அசோக் சார். ஒரு பெரிய சாதனை இது. நாலாவது தலைமுறை இந்த வேலையை தொடங்கி செஞ்சிட்டு இருக்கிறாருன்னா அது ஒரு பெரிய, மிகப்பெரிய ஒரு சாதனை. இதுல பெரிய ஒரு ஈடுபாடும் ஒரு உழைப்பு இருக்கு. ஸோ வாழ்த்துக்கள் சார். மேலும் மேலும் இந்த பீமாஸ் வந்து பல ஸ்டேட்ஸ்ல சார் ஓப்பனிங் பண்ண போறாருன்னு சொன்னாரு. பல பிரான்ச்சஸ் இதே மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் ஓபன் பண்ண போறாங்க. ஸோ இங்க ஸ்பென்சர் பிளாசால மவுண்ட் ரோட்ல ரொம்ப மெயினான ஒரு இடத்துல சூஸ் பண்ணி, ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு இடத்துல சூஸ் பண்ணி ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணியிருக்காங்க. It's pure veg and I'm sure இங்க சூப்பரா எல்லா வெஜிடேரியன் எல்லா டெலிகசிஸும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச எல்லா டிஷ்ஷஸும் இங்க கிடைக்க போகுது. ஸோ ஃபேமிலிஸா கண்டிப்பா இங்க வந்து உங்க ஃபேமிலிஸை கூட்டிட்டு வாங்க. And please enjoy the food which is going to be served in Tirupati Bhima's Veg in Spencer Plaza. So thank you so much. உங்க எல்லாருக்கும் நன்றி, press and media to come here and to publicize this. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஒகேஷன், இது மக்கள் கிட்ட போய் சேரணும். ஸோ நல்ல சாப்பாடு வேணும்னா பீமாஸ்க்கு வாங்க. Thank you.
Madam, thank you. Sir, thank you so much.
Right மாதிரி பேச ஆரம்பிச்சீங்க நீங்க.
மேடம்,
நல்லா பேசணும்
அன்னைக்கு ஆடியோ இதுல வந்து மெட்டீரியல் இல்லாம ரைட் அசோசியேஷன் பட்டிமன்ற நிகழ்வு.
மேம், இப்ப மேற்கத்திய உணவுகள்லாம் வந்து மேற்கத்திய உணவுகள் ஜங்க் ஃபுட்டு, இதை வந்து நான்வெஜ் எல்லாம் வந்து அதிகரிச்சு போயிடுச்சு.
சார்.
ஆனா உடல்நிலை குறையுது. இப்ப வந்து வெஜிடேரியன் என்ன பெஸ்டா இருக்கும் உடலுக்கு?
வெஜிடேரியன் எப்பவுமே நம்ம உடம்புக்கு நல்லது. ஈஸி டைஜஷனுக்கு ஈஸி, ஈஸி ஃபார் நம்ம பாடிக்கு ரொம்ப ஈஸியானது. அவங்க அவங்களோட இஷ்டத்துக்கு எல்லாரும் அவங்கவுங்க உணவு சாப்பிட்றாங்க. ஸோ இப்போ இந்த ரெஸ்டாரண்ட் எடுத்துக்கோங்க, நமக்கு வெஜிடேரியன் தான் சாப்பாடு தான் இது இங்க. So that is a speciality இல்லையா? வெஜிடேரியன்லயே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நமக்கு நான்வெஜ்ல கிடைக்காத வெரைட்டிஸ் எல்லாம் வெஜிடேரியன்ல அவ்வளோ வகையான வெரைட்டிஸ் இருக்குது, அவ்வளோ உணவு ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, அவ்வளோ ருசி இருக்குது. நம்ம என்ன சாப்பிட்டாலும் நம்ம அம்மா சமைச்ச ரசம், சாதம், சாம்பார் இதுதான் நமக்கு எப்பவுமே பிடிக்கிறது தானே. ஒரு தயிர் சாதம் இருந்தாலே நமக்கு போதும்னு சொல்றது. ஸோ அந்த மாதிரி தான்.
நான்வெஜ் பிரியர்கள் நாங்களா இருக்கோம், எப்படி நாங்க வந்து இங்க வந்து சாப்பிடுவோம்?
நீங்களாம் கடுமையா உழைக்கிறீங்க. உடம்பு தம்பி, உடம்பு கமர்ஷியலா பண்ணணும் அப்படின்னா நான்வெஜ். ஆமா ஆமா.
உங்களுக்கு பிடிச்ச உணவு எது மேடம்?
சார், சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, ஏதோ சொல்றாங்க.
கோபுரா
ஆந்திரா கோங்குரா பச்சடியும் பீமாசுடைய பருப்பு சட்னியும் வெரி ஃபேமஸ்.
பீமாஸோட ஸ்பெஷல்.
ஏன்னா நிறைய ஹோட்டல்ல வந்து நான்வெஜ்க்கு ஏற்ற மாதிரி அந்த வேற மாதிரி அந்த மெட்டீரியலே செய்வாங்க. இதுல என்ன ஸ்பெஷலா இருக்கும்?
அதான் சொல்றாங்களா?
இங்க என்ன ஸ்பெஷல் நீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க.
உங்களுக்கு பிடிச்ச உணவு என்னென்ன? இன்னொரு ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி பேசும்போது உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்லலை. எங்களது எல்லாமே ஸ்பெஷலைஸ்டு ப்ராடக்ட்ஸ். அது எப்படி எப்படின்னா, இப்போ சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாத்துக்குமே எங்களோட ஓன் ரெசிபி இருக்குது. அந்த ரெசிபி மொத்தம் எங்கள் ஃபேக்ட்ரிலேருந்து வரும். ஊறுகாலேருந்து எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணி அங்கேருந்து வருது. ஈவன் ஒரு ரவா தோசை போடணும்னா கூட எங்கள் ரவா தோசை மிக்ஸ் இருந்தால் தான் ரவா தோசை போட முடியும். அதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ எல்லாமே வந்து ஒரு ஸ்பெஷலி ஒரு பண்ண ஒரு உணவுக்கு வேண்டி பண்ண ஒரு இது அந்த அந்த ரெசிபி சீக்ரெட் தான் எங்களுக்கு. அது அத்தனை இதுவும் எங்கள் ஃபேக்ட்ரிலேருந்து அத்தனை பிரான்ச்சுக்கும் அனுப்பப்படும். அதுதான் எங்கள் ஸ்பெஷாலிட்டி. அதில் கோங்குரா பருப்பொடின்றதை வந்து பெரிய ஃபேன். சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் திருப்பி எங்கள் பீமாஸ்க்கு வரவங்க வெறும் பருப்பொடி கோங்குரால சாப்பிட்டே கிளம்பிடுவாங்க. இன்னும் சாம்பார் ரசம் கூட சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோ ஃபேமஸ் எங்களோட பொடியும் எங்களோட இதுவும் கோங்குராவும்.
மேடம், மேடம் இப்போ
மேடம், பெப்சி கவுன்சில்ல வந்து ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் பண்ணிருக்காங்க. அதை நீங்க எப்படி மேடம் பாக்குறீங்க?
நாம இப்போ இனாகிரேஷனுக்கு வந்திருக்கோம். இது சம்பந்தப்பட்டு ஏதாவது கேள்விகள் கேட்டா நல்லா இருக்கும்.
நம்மளோட துறை சார்ந்தது வந்து முக்கியமானதுல மேடம். இப்போ சும்மா ஒரு இது மட்டும் சொல்லுங்க.
சார் சொல்லுங்க. எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி.
இல்ல இல்ல, நீங்க தயாரிப்பாளர் கவுன்சில் சீனியர் மெம்பரு, அவங்க நீங்க சொன்னா பொறுப்பா இருக்கும்.
ஒரு நாள் வேலை நிறுத்தம். இல்ல கான்ட்ரவர்சி எழுதுனால உங்களை
அவர் பருப்பை பத்தி பேசுறா, நீங்க பொறுப்பை பத்தி பேசுறீங்க. ஆமா, என்னன்னா இவங்க ஒரு படம் ஒண்ணு, உங்களுடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் ஒண்ணு ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க, அதெல்லாம் நடிச்சிருக்கேன். அவருடைய அணுகுமுறை படத்தை எடுக்கிற ஆமா ஆமா, இவர் ஒரு
பீமாஸ் ஹோட்டல் ஓனர் ஆக்டராகவும் இருக்காரு.
ஓ, அப்படியா?
நடிகர் வேற.
அது தெரியல எனக்கு.
ஆமா ஆமா, இப்போ அந்த வகையில தான் அவர் நட்பானாரு.
சரி சரி,
அப்ப பேசுற பொழுது இப்படி அப்ப பீமாஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, பீமாஸோட ரத்த உறவுன்ற பொழுது அப்ப குட் மார்னிங் இப்படி சொல்லிட்டு இருந்தா அப்புறம் குட் மார்னிங் இப்படி சொன்னேன் ஒரு இல்லையா?
மேடம்,
அதன் மூலமாக ஏற்பட்ட உறவு தான். இங்க ஹோட்டல் தொடங்கி இருக்கிறார் பொழுது வரையில போயில கொஞ்சம் ஈஸியா சாப்பிட்டு போயிடலாம்ல, காசு எப்படி கேட்க மாட்டார்ல தம்பி.
ப்ரொடியூசர் மட்டும் மேல
எல்லாம் ஒரு சுயநலம் தான்.
Okay madam, அது ஒன் செகண்ட் மேம், அதை பத்தி மட்டும் பேசு.
இந்த வேலை நிறுத்தத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க பெப்சில, அதை பத்தி மட்டும் ஒரு சொல்லுங்க.
ஒரு லைன் மட்டும்.
No comment sir. அரசியல் இருந்தா அப்படி சொல்லுவான். என்ன தம்பி சொல்ல முடியும்? பெரியவர்கள் தேர்ந்தெடுத்து ஒரு குழு, ஒரு தனிநபர் சார்ந்த ஒரு யூனியனை இயக்க முடியாது. அதை அந்த தம்பி ஒத்துக்குவீங்க. யூனியன் என்றது 24 கிராஃப்ட் சம்பந்தப்பட்டது, ஒரு ஃபெடரேஷன், ஒரு பெப்சின்றது. அங்க ஒரு நபர் மட்டும், ஒரு யூனியன் மட்டும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. மேடம் சொல்ற மாதிரி அவருக்கு மேல நிறைய ஒரு வல்லுநர்கள் இருக்காங்க, அவர்கள் அதனுடைய நிறை குறை பார்த்துருப்பாங்க. ஸோ எல்லாரும் ஒட்டுமொத்தமா டிஸ்கஸ் பண்ணி எல்லாரோட ஒப்புதல் பெற்று தான் இந்த ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்ன்ற பொழுது அது ஒரு நபர் முடிவு இல்லைன்ற பொழுது பொதுவாக எடுத்த முடிவுன்றதுனால அந்த அதுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதுதான் எங்களை மாதிரியானவர்களுக்கான பொறுப்பாக. என்னடா தம்பி,
சார், பெப்சில வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் கலந்துட்டீங்களா?
பெப்சியில தானே வேற ஒன் ஆஃப் the member அப்படி தானே தம்பி. அப்பா சொன்னா போய் செய்யணுமா இல்லையா? இல்லையா? அப்பா சொல்றது தப்பா இருந்தாலும் உடனே செஞ்சிருமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஒரு நம்மளுக்கு முன்னால இருக்கிறவங்க அவர்கள் அதுவே மிகப்பெரிய. இப்ப நாங்கெல்லாம் நடிகர்கள் ஒரு பார்ட் டைம். இப்ப நாங்க 5-6 யூனியன் மெம்பரா இருக்கேன், இன்க்ளூடிங் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பராக இருக்கோம், ரைட்டர் யூனியன் மெம்பராக இருக்கோம், டைரக்டர் யூனியன் மெம்பராக இருக்கோம், மியூசிக் யூனியன் மெம்பராக இருக்கோம். ஆனால் ஜஸ்ட் ஒரு மெம்பர் தான். ஆனால் அதையே நிர்வாகம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு யூனியனுக்கும் ஒரு தலைவர் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த தலைவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை எடுத்துருக்குறாங்கன்னா அதோட நிறை குறை நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை விவாதிப்பதற்கான இடம் இது அல்லவே.
ப்ரொடியூசர் தான் சம்பளம் கொடுக்குற முதலாளின்னு சொல்றாங்க. ஆனா வந்து சொல்றாங்க, அவங்க இல்ல, நேற்று பிரஸ் மீட்ல அவங்க தான் சொன்னாங்க சார், நாங்க தான் வந்து மெயினா இருக்கோம், ஆனா எங்களை எதிர்த்து வந்து போராட்டம் மற்ற விஷயம் பண்றாங்க, இது எது நியாயம் கேக்குறாங்க.
சொல்றாங்களா?
அவங்க சைடு சொல்றது சரிதானே?
ஞாயிற்றுக்கிழமை உச்சி வெயில், இது கண்டென்ட் பிடிக்கிற இடம் இல்லைப்பா.
Madam, okay உங்களுக்கு நிழற்குடை படம் எப்படி மேடம் போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு. நல்ல டாக் இருக்குது. உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லணும். எல்லாம் வந்து பிரஸ் மீட்ல வந்துட்டு நல்ல விமர்சனம் எழுதியிருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல நான் உங்க எல்லாருக்கும் thanks சொல்றேன். அதே மாதிரி நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நல்ல விமர்சனம் எழுதியிருக்கீங்க, உங்க முடிஞ்ச அளவுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இனிமே வந்து பார்க்கலாம் எப்படி நமக்கு ஸ்கிரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதா இல்ல தியேட்டர்ஸ் நல்லபடியா இன்னும் அமையுதான்னு அதை பார்க்கணும். But as for now talk ரொம்ப நல்லா இருக்கு படத்துக்கு. ரொம்ப அருமையான ஒரு ஃபில்ம். இந்த ஃபில்ம்க்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை ஜெயிக்க வைக்கணும் நியாயமா. ஏன்னா இந்த கண்டென்ட் ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஜனங்கள் கிட்ட போய் சேரணும். நம்ம எவ்வளோ படங்கள் எடுக்கிறோம், எவ்வளோ விஷயங்கள் பண்றோம், அது எல்லாத்துல இந்த ஃபில்ம் ரொம்ப முக்கியமானது. அதுதான் எல்லாரும் இது உங்க சப்போர்ட் கண்டிப்பா நிச்சயமா 100% நீங்க எல்லாம் பண்ணிட்டீங்க. பார்க்கலாம், நல்லபடியா வரும்.
மேம், உங்களோட சமையல்ல உங்க வீட்டுல கணவருக்கும் சரி உங்க பிள்ளைங்களுக்கும் சரி பிடிச்ச உணவு இருக்கு. நீங்க அதிகமா வீட்டுல சமைக்கிற உணவு?
நான்
Hot water, hot water.
வந்து ரொம்ப சிம்பிளா தான் சமைப்பேன். ரொம்ப ஏன்னா என்னோட ஹஸ்பண்டும் சரி டாட்டருக்கும் சரி ரொம்ப பிடிச்சது ரொம்ப சிம்பிளானது சாம்பார், ரசம். ரசம் தான் ரொம்ப பிடிக்கும் என் பொண்ணுக்கு. எப்போ ரசம் செஞ்சாலும் நிறைய ஊத்தி ஊத்தி சாப்பிடுறது. ஸோ அண்ட் அதுக்கப்புறம் நம்ம பொரியல், இதுதான் சிம்பிளான ஒரு விஷயங்கள் தான் ரொம்ப பிடிக்கும்.
மேடம், இப்போ அந்த சிம்ரன் அவர்கள் ஸ்டேஜ்ல ஒரு பேசும்போது அந்த டப்பா ரோல் அதை பத்தி பேசினாங்க. பட் அவங்க எந்த ஆக்ட்ரஸ்னே சொல்லல. பட் நம்மளா கெஸ் பண்ணி நிறைய பேர் அதை பத்தி நிறைய விமர்சனம் பண்ணாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஃபார் கெஸ்ஸிங் ஒரு ஆக்ட்ரஸ் வந்து நம்ம வந்து தப்பா சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல நீங்க எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறீங்க?
நீங்க என்ன பத்தி கேளுங்களேன், ஏதாவது என்ன பத்தி ஒரு கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
மேடம், இனிமே நீங்க நடிக்க போறீங்களா, டைரக்ட் பண்ண போறீங்களா? என்ன ரெண்டு குதிரை சவாரி பண்ண போறீங்க?
ரெண்டுமே செய்வேனே. Thank you. ரெண்டுமே செய்வேன். நான் சினிமா இருக்கிற வரைக்கும், நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா இதில் தான் நான் இருக்கணும், இதில் தான் நான் இருப்பேன்.
மேடம், நிழற்குடை வந்து ரிலீஸ் ஆகி நல்லா போயிட்டு இருக்கு இல்லையா?
எஸ்,
அடுத்த வாரம் சந்தானம் படம், சூரிய படம், யோகி பாபு படம் 3 வருது. பெரிய பெரிய நிறுவனங்கள் வெளியிடுது. இந்த படத்தை பாதிக்குமா?
பார்க்கலாம் சார், தெரியல. இந்த வாரம் நல்லபடியா போச்சுன்னா பாதிக்காது, இல்ல ஆஸ் யூஸ்வல் எடுத்துடுவாங்கல்ல, பாப்போம். நம்ம சின்ன படம், ஆனா நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு ஃபில்மு. அது எந்த அளவுக்கு வந்து அந்த போராட்டத்துல இருக்க முடியும்னு நாமளும் வந்து அதுக்கு எவ்வளவு நம்ம சப்போர்ட் பண்ண முடிஞ்சாலும் நம்ம சப்போர்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா கடவுளுக்கு தான்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நீங்க பண்ணிக்கணும். ஏன்னா மாலுக்கு வரவங்க யாரு?
Okay, thank you, thank you.
Thank you, thank you.
Thank you.
Photo எடுத்துங்க, ஃபோட்டோ எடுத்துங்க, ஃபோட்டோ அதை எடுங்க, இதை எடுங்க.
கேமரா கேமரா எடுப்பா.
நான் எடுக்கலப்பா, நான் வைக்கலப்பா.
இல்லை சார் வா.
வா, என்ன பண்ணுறப்பா?
Ma'am ma'am photo. கார்த்தினா கொஞ்சம் உள்ள. ஓகே ஓகே, நம்மளால யாரும் போக மாட்டாங்க, நீங்கள் தான்.
ஓகேவாடா?
Okay, thank you.
Okay, thank you.